உலகம் முழுவதும் பரந்து விரிந்து சென்று வாழ்ந்து வருகின்ற நமது தமிழ் சொந்தங்கள் அனைவருக்குமே ஜோதிட பூமியின் ராசி பலன்கள் வழங்கும் தொகுப்பின் வாயிலாக ஜோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த 2019ஆம் ஆண்டிற்கான மாத ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். மாத ராசி பலன் என்பது இந்த March மாதத்தினுடைய ராசி பலன். அதாவது March மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை. தமிழுக்கு மாசி மாதம் 17ஆம் தேதி முதல் பங்குனி மாதம் 17ஆம் தேதி வரை உள்ள அந்த காலகட்டங்களிலே உள்ள கிரக பயிற்சியின் மூலியமாக என்னென்ன நன்மைகள், என்னென்ன ஒரு சாதகமற்ற சூழ்நிலை உருவாகின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அதுக்கு முன்னதாக இப்போ இந்த மாதத்திலே எந்தெந்த நாட்களிலே கிரகங்கள் பயிற்சியாகின்றன என்பதை காண வேண்டும். March மாதம் 13ஆம் தேதி குரு பகவான் அதிசாரம் பெற்று தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அது மிக மிக ஒரு முக்கியமான காலகட்டமாக விளங்குகின்றது. March முதல் ஏப்ரல் வரை அங்கே ஒரு நல்ல நிலைமையிலே இருப்பார். அதன் பின்புதான் வக்கரகதி அடைகின்றார். அதனால் இந்த ஒரு அருமையான ஒரு சூழ்நிலை இந்த மாதத்திலே விளங்க இருக்கின்றது. அதுபோன்று March மாதம் 15ஆம் தேதி சூரியன் மீன ராசிக்கு பயிற்சியாகின்றார். அதுவரை மகர ராசியிலேயே விற்றிருப்பார். அதன் முன்பு March மாதம் 20ஆம் தேதி ரிஷப ராசிக்கு செவ்வாய் பயிற்சியாகின்றார். அதுவரை மேச ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றார். அதுபோல March மாதம் 22ஆம் தேதி கும்பராசிக்கு சுக்கிரன் பயிற்சியாகின்றார். அதுவரை மகரத்திலே அமர்ந்திருப்பார். இப்பொழுது இந்த மாதத்திலே வருகின்ற முகூர்த்த நாட்களை பற்றி தெரிந்து கொள்வோம். வளர்பிறை முகூர்த்தம் மற்றும் தேய்பிறை முகூர்த்தம். இந்த வளர்பிறை முகூர்த்த நாட்களிலே நாம் சுபகாரியங்களை நன்றாக செய்து கொள்ளலாம். வீடு பால் காய்ச்சுவது, வீடு குடியேற்றம் செய்வது, திருமண சடங்குகள் நிகழ்த்துவது போன்ற காரியங்களை செய்து கொள்ளலாம். இந்த தேய்பிறை காலங்களிலே குழந்தைகளுக்கு காது குத்துவது, அதுபோன்று கிராமங்க தேவதைகளுக்கு நாம் ஏதேனும் ஒரு காணிக்கை செலுத்தி வழிபாடு செய்யக்கூடிய சூழ்நிலைகளுக்கெல்லாம் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த நாட்களிலே இந்த மாதம் எந்தெந்த தேதிகளே வருகின்றது காண இருக்கின்றோம். முதலாவதாக March மாதம் 3ஆம் தேதி மற்றும் 4ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாட்களாக வருகின்றது. அதேபோன்று March மாதம் 6ஆம் தேதி சர்வ அமாவாசை தினமாக வருகின்றது. அதுபோன்று March மாதம் 10ஆம் தேதி சுப முகூர்த்த நாளாக இருக்கின்றது. அன்றைய தினம் சதுர்த்தி விரதம். March மாதம் 13ஆம் தேதி சுப முகூர்த்த நாள்.
March மாதம் 17ஆம் தேதி சுப முகூர்த்த நாள், சர்வ ஏகாதசி தினமாக வருகின்றது. அதன் பின்பு தேய்பிறை ஆரம்பமாகின்றது. March மாதம் 22ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாள். March மாதம் 24ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாள். அன்றைய தினம் சங்கர சதுர்த்தி. March மாதம் 26ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாள். March மாதம் 28ஆம் தேதியும் தேய்பிறை முகூர்த்த நாள். கடைசியாக March மாதம் 31ஆம் தேதி அன்றைய தினமும் தேய்பிறை முகூர்த்த நாள். அன்றைய தினத்தில் திருவோண விரதம் கடைபிடிக்கப்படும். இப்பொழுது இந்த தேய்பிறை முகூர்த்த நாள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. இந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த தேய்பிறையில் வரக்கூடிய முகூர்த்த நாள் நீங்கள் தேர்ந்தெடுப்பது உங்களுக்கு நல்லது. ஏன்னா அன்றைய தினம் நாம் உதாரணமாக அந்த காது குத்துவது என்பது நம்முடைய சடங்குகளில் ஒன்று. அது நம்மளை காயப்படுத்துவது. அதுபோன்றுதான் இந்த மருத்துவமனையிலே நம்மளுக்கு தேவையான ஒரு ஆப்ரேஷன் டேட்டை ஃபிக்ஸ் செய்து கொள்வது என்பது இந்த தேய்பிறை முகூர்த்த நாட்களிலே நீங்கள் செய்து கொள்வது உங்களுக்கு நல்லது. அன்றைய தினத்திலே வருகின்ற ராகு காலம் யமகண்டலை தவிர்த்துவிட்டு ஒரு சுப நேரத்திலே தேய்பிறை முகூர்த்த நாட்களிலே ஆப்ரேஷன் என்பது நீங்கள் செய்து கொள்ள விரும்புபவர்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பை அந்த நாட்களை பயன்படுத்தினால் உங்களுக்கு நன்றாக இருக்கும். வளர்பிறை நாட்களே அதை பயன்படுத்த வேண்டாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று நமது நேயர்கள் நிறைய நமது ராசி பலனுக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றார்கள். இருந்தாலும் அதிகமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்வது உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் உடனடியாக உங்களுக்கு தகவல் வந்துவிடும். அதே போன்று லைக் பண்ணுங்கள், நமது சேனலை ஷேர் செய்ய வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். மாதா மாதம் தொடர்ந்து பார்த்து வந்தால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் உறுதியாக கிடைக்கும் என்பதை நான் ஆணித்தரமாக கூறிக்கொள்கின்றேன். ஏனென்றால் சாதகம் பாதகம் எதுவாக இருந்தாலும் நான் வெளிப்படையாக கூறுவது என்னுடைய வழக்கம். சரியில்லை என்றால் உண்மையாக உங்களுக்கு சரியில்லை என்பதை நான் ஆணித்தரமாக சொல்லிவிடுவேன். அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து விடலாம். உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை தலையிட்டு நீங்கள் அதை மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதிலே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். அதனால் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் தாராளமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரிலே உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி ஜாதகம் பார்த்துக் கொள்ளுங்கள். காணிக்கை விவரத்தை நீங்கள் ஃபோனிலே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மேற்படி வேறு ஏதும் சந்தேகங்கள் இருப்பவர்கள் தாராளமாக நீங்கள் ரெகுலராக நம்முடைய ராசி பலன்களை பார்த்து வந்தாலே போதுமானது. அது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வழிகாட்டியாக இருக்கும். அதே போன்று இந்த கமெண்ட் பாக்ஸிலே கேள்விகள் கேட்டு என்னுடைய பதிலுக்காக தயவுசெய்து காத்திருப்பவர்களுக்கு ஒரு செய்தி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்னால் அது தொடர முடியவில்லை. அதனால் தயவுசெய்து நீங்கள் ரெகுலராக என்னுடைய ராசி பலன்களை கண்டு பாதகமின்றி இருந்து கொள்ள வேண்டும் என்பதே என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. இப்பொழுது நாம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கு உரிய ராசி பலன்களை இப்பொழுது நாம் காண்போம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த 2019ஆம் ஆண்டின் March மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். விருச்சிக ராசிக்கு அதிபதியாகிய செவ்வாய் இந்த மாதம் ஆட்சி பலம் பெற்ற நிலையிலே மேச ராசியிலே சென்று அமர்ந்திருக்கின்றார். செவ்வாய் March மாதம் 20ஆம் தேதி வரை 6ஆம் இடத்திலே இருக்கப் போகின்றார். அதனால் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு தன்னம்பிக்கை, மன வலிமை, தைரியம், யாரையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் எல்லாமே உங்களுக்கு தானாக உருவாகும். இந்த மாதத்திலே ஒரு கோழை கூட வீரனாகக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்துவிடும். அதிகமான ஒரு தன்னம்பிக்கை. அதனால் நீங்கள் நிச்சயமாக இந்த மாதமும் உற்சாகமாக வேகமாக செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பையும் கொடுக்கும். அதே நேரத்திலே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய ஒரு மாதமாக விளங்குகின்றது. செவ்வாய் 6ஆம் இடத்திலே மிக வலிமையாக ஆட்சி பலம் பெற்று 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை பார்க்கின்றார். அதனால் தேவையில்லாத செலவுகளுக்கும் உங்களது மனம் அலைபாயும். தேவையில்லாத செலவுகளை நீங்களே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதத்தில் விளங்குகின்றது. அதனால் இரண்டையுமே நீங்கள் தான் செய்ய போகின்றீர்கள். அதனால் நீங்கள் கவனமாக இல்லாவிட்டால் நீங்களே செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி விடுவீர்கள். அதனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் 6ஆம் இடமும் 8ஆம் இடமும் இந்த மாதத்திலே வலிமை அடைகின்றன. 6 குடையவன் 6ஆம் இடத்திலே ஆட்சி பலம் பெறுகின்றார். 8ஆம் இடத்திற்கு ஏற்கனவே சனி பகவானுடைய பார்வை இருந்து கொண்டிருக்கின்றது. அதுபோன்று 13ஆம் தேதிக்கு மேலே குரு வேறு பயிற்சியாகி 8ஆம் இடத்தை பார்க்கப் போகின்றார். ஆட்சி பலம் பெற்று குரு பார்க்கும்போது 8ஆம் இடம் வலிமையாகிவிடும். ஆனால் 6ஆம் இடம் 8ஆம் இடம் வலிமையாவது சில நன்மைகளை கொடுத்தாலும் பல வகையிலே பாதகத்தை கொடுத்துவிடும். அதனால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பலர் ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டுமென்றால், நீங்கள் வண்டியிலே சென்று கொண்டிருக்கும் பொழுது காவல்துறையினர் உங்களை யாரும் நிப்பாட்ட மாட்டார்கள். லைசன்ஸை கேட்டோ அல்லது ஆர்சி புக்கை கேட்டோ நிறுத்த மாட்டார்கள். ஆனால் இது போன்ற நேரங்களிலே கண்டிப்பாக உங்களை நிறுத்தி பரிசோதிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அந்த நேரத்திலே நீங்கள் சரியாக இல்லை என்றால் நீங்கள் ஃபைன் கட்ட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இப்படி பல வகையிலே நம்மளுக்கு ஏதாவது ஒரு வகையிலே தொல்லைகள் வந்துவிடும். சிலர் தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிட்டு அதனால் வெட்டி செலவுகளை செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாக்கிவிடும். அதனால் இந்த 6ஆம் இடம் 8ஆம் இடம் வலிமை அடைந்தாலே நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதுபோன்று பலருக்கு தேவையில்லாத பிரச்சனை தலையிடுவதால் காவல் நிலையம் வரை சென்று வரக்கூடிய வாய்ப்பும் உருவாகிவிடும். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். சில பேருக்கு குடும்ப உறுப்பினர்கள் மூலியமாக வம்பு வழக்குகள் வந்து அது ஒரு பிரச்சனையாக மாறி நீங்கள் வழக்கு வரை செல்லக்கூடிய சூழ்நிலை உருவாக்கிவிடும். எதற்குமே நம்முடைய எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய தன்மைதான் நம்மளை வழிகாட்டும். கவனக்குறைவாக இருந்து விட்டீர்கள் என்றால் நிச்சயமாக ஒரு பாதிப்பை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கிவிடும். ஆனால் இந்த மாதம் விருச்சிக ராசி நண்பர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கின்றதோ அந்த அளவுக்கு பாதகமும் இருக்கின்றது.
அதனால் கவனமாக இருக்க வேண்டும். நன்மைகளை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். பாதகத்தை எப்படி சமாளிக்க வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு நடந்து கொண்டால் போதும். அதே போன்று வாக்குஸ்தானத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கின்றார். சனி பகவான் இரண்டாம் இடத்திலே அமர்ந்து எட்டாம் இடத்தை பார்த்து வருகின்றார். சனி இரண்டாம் இடத்திலே அமர்ந்தாலே நம்மளுக்கு பாதகம். அதுபோன்று எட்டாம் இடத்துக்கு பார்வைப்பட்டால் குடும்ப உறுப்பினர்கள் நம்மளுக்கு ஒரு சாதகமற்ற சூழ்நிலை உருவாக்குவார்கள். அதுபோன்று குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு ஏதேனும் உடல் நலக்குறைவுகளையும் ஏற்படுத்துவார்கள். அதுபோன்ற சூழ்நிலை இருந்து வருகின்றது. வருகின்ற 13ஆம் தேதிக்கு மேலே குடும்ப உறுப்பினர்கள் மிகவும் நல்ல நிலைமையில மாறக்கூடிய சூழ்நிலை உருவாக்கிவிடும் அந்த குரு பகவான். அதனால் அதுவரை சற்று கவனமாக கையாள வேண்டியது உங்களது கடமை. இதுவரை உங்களுக்கு வாக்கு கொடுத்ததை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை இருந்து வருபவர்களுக்கெல்லாம் இனிமேல் அந்த சாதகமான சூழ்நிலை உருவாகி கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உருவாகிவிடும் 13ஆம் தேதிக்கு மேலே. அதனால் கவனமாக இருக்க வேண்டும். 20ஆம் தேதி வரை அனைத்து காரியங்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இளைய சகோதர ஸ்தானத்திலே 12 குடை உணர்ந்து அமர்ந்திருக்கின்றார் சுக்கிர பகவான், விரயஸ்தானாதிபதி. அப்ப இளைய சகோதர சகோதரி மூலியமாக தேவையற்ற செலவுகளும் உருவாகக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. அவர்களுக்காக நீங்கள் ஏதேனும் செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாக்கிவிடும். அதனால் சற்று கவனம் தேவை. அதுபோன்று சுக்கிரன் உங்களுக்கு களத்திர காரகனாக விளங்குகின்றார். அவர் மூன்றாம் இடத்திலே சென்று அமர்ந்திருக்கின்றார். அதனால் உங்களுக்கு ஏதேனும் ஒரு சில சாதகமற்ற சூழ்நிலையும் உருவாக்கக்கூடிய சூழ்நிலையும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இருப்பினும் குரு பார்வை ஏழாம் இடத்திற்கு இருப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை விளங்கும். 13ஆம் தேதிக்கு மேலே சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதே நேரத்திலே உங்கள் இளைய சகோதர ஸ்தானாதிபதி சனி, நான்காம் வீட்டிற்கு அதிபதி சனி, அவர் தனஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருப்பதால் தாய் மற்றும் இளைய சகோதர சகோதரி மூலியமாக ஏதேனும் ஒரு வகையில தனவரவுகள் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போன்று 5 குடைவன் குரு பகவான் 13ஆம் தேதி வரை ஐந்தாம் இடத்தை பார்த்து வருகின்றார். பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல நிலைமையிலே ஒரு முன்னேற்றம், எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி இதெல்லாம் தந்து வந்தார்கள். இந்த 13ஆம் தேதிக்கு மேலே குரு பயிற்சியாக போகின்றார். குரு பயிற்சியாகி அவர் இரண்டாம் இடத்திலே ஆட்சி பலம் பெறப் போகின்றார். இருப்பினும் உங்களது 5 குடையவன் குரு ஆட்சி பலம் பெறும் பொழுது அவர்கள் வலிமையாகத்தான் செய்வார்கள். இருப்பினும் சனி கேதுவுடன் சேர்வதாலும் ராகுவால் பார்க்கப்படுவதாலும் உடல் நலத்திலே அவர்களுக்கு சற்றே அக்கறையினை செலுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று ஆறாம் இடத்திற்கு அதிபதி ஆட்சி பலம் பெற்று அங்கேயே அமர்ந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்த்து வருகின்றார். ஒன்பதாம் இடம் என்பது தந்தைக்குரிய வீடு.
தந்தை ஸ்தானம் என்பது இப்பொழுது சில தொந்தரவுகளால் பாதிக்கப்படுகின்றது. அதனால் அவர் உடல்நலத்திலும் கவனம் தேவை. அதே போன்று 9ஆம் இடத்திற்கு குரு பார்வை வந்து கொண்டுதான் இருக்கின்றது 13ஆம் தேதி வரை. அதன் பின்பு சற்று அவர்களுக்கு உடல்நலத்தில் அக்கறை தேவைப்படும், கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதுபோன்று தந்தை வழி உறவுகளிடத்திலே ஏதேனும் பேசி தீர்க்க வேண்டும் என்றால் இப்போது பேசி தீர்த்துக் கொள்வது நல்லது. 13ஆம் தேதிக்கு மேலே குரு பார்வை விலகிய பின்பு செவ்வாயுடைய ஆதிக்கம் அதிகமாகிவிடும். அதன் பின்பு நீங்கள் பேசக்கூடாது. தேவையில்லாத விஷயங்களை கலந்து ஆலோசிப்பதற்கு அது தகுதியான நேரம் அல்ல. அது பிரச்சனையை உருவாக்கிவிடும். அதனால் எப்பொழுது பிரச்சனை வரும் என்று காத்து கொண்டிருக்கின்றது செவ்வாயும் சனி பகவானும். அதனால் சற்று கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. அதே போன்று மாணவ மாணவிகள் கல்வியிலே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நேரம். ஏனென்றால் சனி பகவானுடன் கேது இணைந்திருக்கின்றார். ஞானக்காரகன், நல்ல அறிவாற்றலை கொடுப்பார். புதிய விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு ஆர்வம் கொடுப்பார். ராகு வேறு பார்க்கின்றார். நிறைய கல்விகள், அந்நிய மொழி சார்ந்த ஒரு விஷயங்களில் ஒரு ஆர்வம் எல்லாத்தையும் கொடுப்பார்கள். அந்நிய நபர்கள் மூலியமாக கல்விக்கு உதவிகளை பெறக்கூடிய வாய்ப்பையும் கொடுப்பார்கள். இதெல்லாம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. அதுபோன்று உங்கள் களத்திரக்காரகன் சுக்கிரன் 7ஆம் வீட்டிற்கு அதிபதி 3ஆம் இடத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றார். இது உங்களுக்கு ஒரு சாதகமற்ற சூழ்நிலை என்று இருந்தாலும் கூட குரு பார்வை என்பது இப்பொழுது வழிநடத்தி கொண்டிருக்கின்றது. அதனால் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல புதிதாக இப்பொழுது திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற நமது இளம் வயதைச் சேர்ந்த மாணவ திருமணத்திற்காக காத்துக் கொண்டிருக்கின்ற இளம் வயதைச் சேர்ந்த வாலிப உள்ளங்களுக்கு இப்பொழுது திருமண யோகம் பரிபூர்ணமாக இருக்கின்றது. தாராளமாக பயன்படுத்தி நீங்கள் திருமண யோகத்தை பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள். மன வாழ்க்கையை சந்தோஷத்தை அனுபவிப்பதற்கு இப்போது நல்ல நேரம் வந்திருக்கின்றது. நீங்கள் அதனை தவறவிட வேண்டாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். உடல் ஆரோக்கியத்திலே நீங்கள் சற்று கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் 8ஆம் இடத்துக்கு ராகு வந்திருக்கின்றார். சனி பார்வை 8ஆம் இடத்துக்கு இருக்கின்றது. சற்று கவனமாக உடல் ஆரோக்கியத்திலே நீங்கள் கவனம் செலுத்திக் கொள்வது நல்லது. அதே போன்று 10ஆம் இடம் என்பது தொழிற்சாணம். அந்த தொழிற்சாணத்திற்கு அதிபதி சூரியன். அவர் கேந்திர ஸ்தானத்திலே அமர்ந்து 4ஆம் இடத்திலே அமர்ந்து உங்களது தொழிற்சாணத்தை பார்க்கின்றார். அதனால் நிச்சயமாக தொழில் ரீதியாக அனைவருக்குமே ஒரு நல்ல முன்னேற்றம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. அனைத்து தரப்பினருக்குமே இது ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்தும். குறிப்பாக அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அரசியல் சார்ந்தவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில் ரீதியாக உள்ளூர், வெளியூர், வெளிநாடு என்று இருக்கின்ற அனைவருக்குமே இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக விளங்கப் போகின்றது. லாபமும் உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக விளங்குகின்றது. கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். இருந்தாலும் போட்டிகள் அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் சமாளித்துதான் வெற்றியும் பெற வேண்டிய சூழ்நிலையில இருந்து வருகின்றீர்கள். அதே போன்று லாபஸ்தானாதிபதி மற்றும் மூத்த சகோதர காரகனாகிய புதன் தொழில் ரீதியாக தொழிற்சான அதிபருடன் சேர்ந்திருப்பதால், தொழிற்சானத்தை பார்ப்பதால் தொழில் ரீதியாக உங்களது மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். நான்காம் இடமான தாய் வீட்டிலே சென்று அமர்ந்திருப்பதால் தாய் வழி உறவுகளும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க தயாராக இருக்கின்றார்கள். இவர்களை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொண்டு நீங்கள் தொழில் ரீதியாக முன்னுக்கு வருவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். ஏதேனும் தொழிலுக்காக நீங்கள் கடன் ஏற்பாடு செய்திருந்தாலோ அல்லது பண உதவிகளுக்காக சொந்த பந்தங்களிடையிலே நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தீர்கள் என்றாலும் சரி, இப்பொழுது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு 100% இருக்கின்றது. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு மாதமாக இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது, மாணவ மாணவிகள் காலேஜுக்கு செல்லும் பொழுது வண்டிகளை செல்லும் போது நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும். அதிவேகமாக செல்லக்கூடாது. நேரங்கள் சரியில்லாத நேரங்களிலே நாம் எச்சரிக்கை செய்கின்ற பொழுது கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத விஷயங்களையும் தலையிடக்கூடாது. அது நம்மளுக்கு ஒரு பாதகமான சூழ்நிலை உருவாக்கிவிடும். செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு வாரம் ஒரு மாதமாக இருப்பதால் இந்த மாதம் நீங்கள் நல்ல விஷயங்களில் கையில் எடுத்துக்கொண்டு தேவையில்லாத விஷயங்களிலே அக்கறையாக இருந்து அதை வெற்றி கொள்ள வேண்டும் என்பதை தெரிவித்து முடிக்கின்றேன். வணக்கம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சந்திராசிரமம் இந்த மாதத்திலே எந்த நாட்களிலே வருகின்றது என்பதை காண இருக்கின்றோம். 14ஆம் தேதி மதியம் 12:52 முதல் 16ஆம் தேதி மாலை 4:16 வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. அந்த நேரத்திலே சற்று கவனமாக சிந்தித்து செயல்பட வேண்டும். தேவையற்ற விஷயங்களை தலையிட வேண்டாம். யாருக்கும் முன்ஜாமீன் போடக்கூடாது. யாருக்காகவும் முன்னே நின்று பேசக்கூடாது. ஏனென்றால் இந்த நேரத்திலே உங்களுக்கு கிரகங்கள் 6ஆம் இடம் 8ஆம் இடம் என்ற சூழ்நிலையிலே வலிமை அடைவதால் தேவையற்ற பிரச்சனையை தான் நாமளே விலக்கி வாங்கக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.